Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மனைவியை உண்மையாக நேசிக்கிற ஆண்களோட அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத புரியும். ஓகேங்களா? இப்போ வந்து மனைவி இருக்காங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து தன்னோட மனைவியை எந்த அளவுக்கு உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்தா தான் புரியும். ஓகேங்களா? உங்கள் ஹஸ்பண்ட் உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து என்னென்னா, எந்த ஒரு விஷயத்துலையுமே இப்போ மனைவிக்கு இப்போ மனைவி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக ஆதரவாக இருப்பாங்க. ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. இந்த அதாவது நீ பண்ணு, உன்னால் முடியும், நீ இதை பண்ணு, உன்னால் முடியாத எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அவங்க எப்பயுமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. உனக்கு நான் இருக்கேன், நீ என்ன வேணாலும் பண்ணு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை என்கரேஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து இப்போ வந்து நீ எப்படி இருக்கியோ அப்படியே இரு. அதாவது எப்படின்னா, நீ எந்த மாதிரி குணங்கள் கொண்டு இருக்கு, இப்போ வந்து நீ வந்து இப்போ வந்து நீ கோவக்காரியாக இருக்கேன்னா இரு, அப்படியே இருந்துக்க, உன்னை நான் மாற சொல்ல மாட்டேன். உனக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னா நீ அந்த விஷயங்களை மட்டும் பண்ணு. எனக்காக வந்து உன்னோட கேரக்டரை மாற்ற வேணாம், உன்னோட குணங்களை மாற்றிக்க வேணாம். நீ எப்படி இருக்கியோ அப்படியே இரு, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிற குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து உங் அவங்க இப்போ வந்து என்னென்னா, மனைவியை வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே முன்னாடி நிறுத்துறது. அதாவது என்ன, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, இல்லாட்டி ஃபங்க்ஷன் போகிறாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லாட்டி ஏதாவது ஒரு குடுக்கல் வாங்கல் என்ன இருக்குது அப்படின்னா, அப்போ வந்து தன்னோட மனைவியை முன்னாடி வச்சு அவங்க முன்னாடி இதை பண்ணலாமா, இதை பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கேட்கறது, ஒரு அவங்கக்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்குறது, இது பண்ணலாமா, இது நல்லதா அப்படின்னு கேட்குறது. இல்லைன்னா ஃபங்க்ஷன் போகும்போது நீ எதுக்கு இருக்கிற, நீ என் கூட வா, ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கறது. அவங்கள எந்த ஒரு விஷயத்துலையும் முன்னாடி நிறுத்துறது, ஒதுக்காமல் அவங்கள முன்னாடி நிறுத்தி எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணுறது. அந்த மாதிரி குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? அதாவது அடுத்து வந்து தன்னோட உணர்வுகளை வந்து தன்னோட மனைவிக்கிட்ட வந்து வெளிப்படுத்துகிறவங்களா இருப்பாங்க. உணர்வுகள் அப்படின்னா அவங்களோட கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் அது எல்லாத்தையுமே வந்து தன்னோட மனைவிக்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஈகோ இருந்துச்சுன்னா அந்த மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையை நேசிக்கிறவங்க வந்து அவங்க எதையுமே மறைச்சிக்க மாட்டாங்க. எனக்கு இப்படி தான் இருக்குது, இது இவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்தையும் சொல்லுவாங்க. இப்போ வந்து சந்தோஷமாக இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை வந்து தன்னோட ஒய்ஃப் கூட வந்து ஷேர் பண்ணி அவங்களையும் சந்தோஷப்படுத்துவாங்க. இவங்களும் சந்தோஷப்பட்டு அவங்களையும் சந்தோஷப்படுத்துகிறவங்களா இருப்பாங்க. சரிங்களா?
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது தப்பு செய்கிறாங்க, ஹஸ்பண்ட் வந்து ஏதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது ஒரு தப்பு செய்கிறாங்க, அப்படி தெரிஞ்சு செஞ்சுட்டாங்க அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா, வீட்டில் சண்டையே வருது, ஏதாவது த ஏதாவது அவங்கள மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டாங்க ஒய்ஃபை அப்படிங்கும்போது அவங்க வந்து சாரி கேட்குறது, என்னை மன்னிச்சிடுமா, நான் கோவத்தில் பேசிட்டேன், இனிமேல் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசறிஞ்சு அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்குறது. அப்படி கேட்குற குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லாருமே கேட்ப கேட்க மாட்டாங்க, ஒரு சிலர் கேட்பாங்க. உண்மையாக நேசிக்கிறவங்க கண்டிப்பாக கேட்பாங்க, சரிங்களா? அதை அப்புறம் வந்து என்னென்னா, தன்னோட மனைவி கூட சேர்ந்து சந்தோஷங்களை ஷேர் பண்ணிக்கிறது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க கூட உட்காந்து பேசி சிரிக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவங்கள கிண்டல் பண்ணுற மாதிரி விஷயங்களை பண்ணவே மாட்டாங்க, சரிங்களா? அவங்கள எந்த அளவுக்கு சிரிக்க வைக்கலான்னு சொல்லிட்டு சிரிக்க வைக்க வைக்க முயற்சி பண்ணாங்க. அவங்களும் சிரித்து தன்னோட ஒய்ஃபையும் சந்தோஷமாக சிரித்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க, சரிங்களா? எப்பயுமே இப்போ ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிடுறாங்க, ஒய்ஃப் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த டயத்தில் வந்து இப்போ அவங்களுக்கு டைம் கிடைக்கும்போது, எப்போல்லாம் அவங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ இருந்து தன்னோட ஒய்ஃப்க்கு வந்து கால் பண்ணி என்ன பண்ணுற, எப்படி இருக்க, சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நலம் விசாரிக்கிறது, அக்கறையாக பேசுகிறது. இப்போ சப்போஸ் பேச டைம் இல்லைன்னா மெசேஜ் பண்ணுறது, சாப்பிடு, டைம் இருக்கும்போதே சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கறையாக கேட்குறது. அந்த மாதிரி விஷயங்களை வந்து எப்பயுமே அவங்க வந்து வேலையில் இருந்தாலுமே வந்து அவங்களோட நினப்பு பூரா வந்து ஒய்ஃப்கிட்ட இருக்கிறது, அவங்கள அவங்களோட தொடர்பில் இருக்கிறது, எப்பயுமே அவங்கள பா அவங்க கூட கனெக்ஷன்லேயே இருக்கிறது, சரிங்களா? நலம் விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறது, ஒரு அக்கறையாக காட்டிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க, சரிங்களா? இப்போ வந்து மனைவிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா, மனைவிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, அதாவது வேலையிலையோ இல்லை பிஸ்னஸ்லேயோ ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இல்லாட்டி அவங்களோட வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை வந்து தன்னோட பிரச்சனையாக நினச்சி அதற்கு அதை சால்வ் பண்ணுறதுக்கான சொல்யூஷனை வந்து கண்டுபிடிக்கிறது, அதை முடிஞ்ச அளவு எப்படி சால்வ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு சால்வ் பண்ணுறது, சரிங்களா? தன்னோட மனைவியோட பிரச்சனை, தன்னோட மனைவி குடும்பத்தில் இருக்கவங்களோட பிரச்சனையை வந்து தாங்கு தன்னோட பிரச்சனையாக நினச்சி அதை வந்து சரி பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுத்து சரி பண்ணுறது, இந்த மாதிரி குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க, சரிங்களா? இப்போ வந்து அடுத்து வேலைக்கு அவங்களுக்கு வேலைக்கு டெய்லி ரெகுலர் வேலை இருக்குது, போகிறாங்க வர்றாங்க, இருந்தாலுமே அவங்களுக்கும் கஷ்டங்கள் இருக்குது, வேலையில் கஷ்டம் இருக்குது, இருந்தாலுமே தன்னோட மனைவிக்குன்னு சொல்லிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, சரிங்களா? அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் கூட தன்னோட மனைவி கூட சந்தோஷமாக பேசணும், அவங்கள கூட உட்காரணும், பேசணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு குணம், அந்த எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க, சரிங்களா? இப்போ நான் என்னென்ன சொல்லியிருக்கேன்னு புரியுதுங்களா? அதாவது இந்த அன்பாக ஆதரவாக இருக்கிறது, தன்னோட மனைவி கூட கஷ்ட நஷ்டங்களை ஷேர் பண்ணிக்கிறது, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது. இப்போ வந்து அவங்கள வந்து த தப்பு பண்ணாலும் அவங்கக்கிட்ட மனசறிஞ்சு மன்னிப்பு கேட்குறது, தன்னோட மனைவி தான் எல்லாம் அப்படின்னு ஒரு நினைக்கிற கேரக்டர், சரிங்களா? தன்னோட உணர்வுகளை கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தன்னோட மனைவி கிட்ட அதிகமான அன்பு, உண்மையான அன்பு வச்சுருக்கவங்க தான் ஷேர் பண்ணிக்க முடியும், சரிங்களா? அப்படிப்பட்டவங்க தான் இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணிக்குவாங்க. இந்த மாதிரி குணங்கள் அவங்கக்கிட்ட தான் இருக்கும், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல் இதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேவா? ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.